பெங்களூருவில் நள்ளிரவில் தனியாக நடந்து சென்ற பெண்களை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்துவிட்டு தப்பியோடிய இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் பல்வேறு ஐடி நிறுவனங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் பல மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் அங்கு தங்கி பணியாற்றி வருகின்றனர். குறிப்பாக படித்த இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் தங்களுக்கு பிடித்த நகரங்களில் பெங்களூருவையும் லிஸ்டில் வைத்துள்ளனர். இந்த நிலையில்தான் பெங்களூருவில் காக்ஸ்டவுன் மில்டன் பூங்கா அருகில் நள்ளிரவு நேரத்தில் தனியாக நடந்து சென்ற இளம் பெண்ணை பின்தொடர்ந்த ஒரு வாலிபர் அந்த பெண்ணை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார். அந்த நேரத்தில் பதறிப்போன இளம்பெண் கூச்சலிட்ட போது தன்னை மஃப்டியில் இருக்கும் போலீஸ் என்று கூறிக்கொண்ட வாலிபர் அங்கிருந்து தப்பியுள்ளார். அதேபோல அப்பகுதியிலேயே நாற்பத்தி எட்டு வயதான மற்றொரு பெண்மணியையும் கட்டிப்பிடித்து உதட்டில் முத்தமிட்டு தப்பியுள்ளார். இப்படி தனியாக நடந்து சென்ற பெண்களை குறிவைத்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட வாலிபரின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இது நடந்து சில நாட்கள் ஆனதை தொடர்ந்து சம்பவம் நடந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்த போலீசார் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பெங்களூரைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான மதன் என்பவரை கைது செய்தனர். அவரிடம் தொடர் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இளம் பெண்களை குறிவைத்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட இவருக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது.